கூட்டணி குறித்து பேசினாங்க. விஜய் வந்து இரண்டரை வருஷம் வந்து ஆட்சி பங்கு கேட்கிறாரு அப்படின்னு சொல்றாரு.
ம்
எந்த ஒரு ஆதாரமும் இப்படி யாராலையும் பேச முடியாதுல்ல சார்.
யார் தம்பி சொல்லிட்டு இருக்கா?
சவுக்கு சங்கர் இது நெரேட்டிவ் இல்லை சார்.
நரேட்டிவ் தம்பி, இது
இது இந்த மாதிரி ஒரு செய்தி வந்து நம்ம எல்லா செய்தித்தாள்லையுமே பார்த்துருக்கோம்.
ஒரு ஒரு செய்தி நீங்கள் கொண்டு போய் சேர்க்க முடியாத தவறான செய்தியை கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தில் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சதுனால அந்த சாவு ஏற்படலைன்னு ஒரு செய்தியை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்தாங்களா சேர்க்கலையா?
இதை இப்ப அவர் சொல்றாரு.
கொடுத்த வாக்குறுதியை நூறு சதவீதம் நிறைவேற்றி விட்டேன்னு பொய்யா முதலமைச்சர் சொல்லும் பொழுது அது உண்மைன்ற மாதிரி எல்லா ஊடகம் கொண்டு போய் சேர்த்துச்சா சேர்க்கலையா? இதுவரைக்கும் குழந்தைகள் மீது நடக்கக்கூடிய பாலியல் அத்துமீறலை குறித்து வெளிப்படையாக முதலமைச்சர்கிட்டையும் துணை முதலமைச்சர்கிட்டையும் யாரும் ஒரு கேள்வியும் கேட்கலன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஞானசேகரன் வழக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சிசிடிவி வேலை செய்யலைன்றதை நம்மளை நம்ப வச்சாங்க. இது எப்படி ஒரு கல்லூரிக்குள்ளே சிசிடிவி வேலை செய்யலை, சரி கல்லூரிக்குள்ளே வேலை செய்யலை, கல்லூரி சுற்றி இருக்கக்கூடிய ஐம்பதுலேருந்து நூறு கிலோமீட்டர் அந்த சரௌண்டிங்ஸ்குள்ளே எங்கேயுமே ஒரு மீட்ரு நூறு மீட்டருக்குள்ளே எதுவுமே வேலை செய்யலையா? இதை நம்மளை நம்ப வச்சாங்க. இன்றைக்கு ஜாஃபர் சாதிக் என்ற நபர் வந்து புனிதர் போல் வந்து இன்றைக்கி வந்து ஜாமீன் வாங்கிட்டு வெளியில் வந்திருக்காங்க பொழுது அவனே ஒத்துக்கிட்டா ஆமான்ட்டு இப்போ அவனே இல்லைன்ற மாதிரி ஒரு விஷயம் போகுது, நம்ப வச்சாங்க. அப்போது இவர்களுக்கு தேவை என்றால் எதை வேண்டுமானாலும் சொல்லி நம்ப வைப்பார்கள். அதிகாரப்பூர்வமாக விஜய் சொன்னாரா? இல்லை. விஜய் தரப்புல ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் அதிமுகவோட எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை. எடப்பாடி சொன்னாரா? எடப்பாடியும் சொல்லலை. அப்படின்னும் பொழுது
இல்லை சார், இப்போ கட்சி தொடங்கி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஒன்றரை வருஷம் வந்து அதிமுக குறித்து எந்த ஒரு விமர்சனமும் வந்து விஜய் வந்து முன்வைக்கல.
ம்
பாஜகவோட கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் தான் விமர்சனத்தையே வந்து வைக்கிறாரு. அப்போ கூட்டணி குறித்து பேசி இருக்கலாமே சார் இந்த டைம்ல.
அப்போ நீங்கள் அப்படி பார்க்கக்கூடாது தம்பி. என்னை கொல்றவன் யாருன்னு நான் ஒரு விஷயம் பார்க்கணும். என் மக்களை கொல்லக்கூடிய திருடன் யார், அயோக்கியன் யாருன்றது தான் ஃபஸ்ட் நான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்படின்னும் பொழுது என்னுடைய மக்களை கொன்று குவிக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு ஆட்சி செஞ்சு கொடுக்க திமுக, இவனை தான் எனக்கு அடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. மக்களை சாதி வாரியாக பிளவுபடுத்தி வெறும் மதத்தை மட்டுமே கையில் வைத்து இங்கே பிளவாடக்கூடிய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது பிஜேபி.
ம்.
இப்போ இந்த ரெண்டு பேரும் நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். திடீர்னு ஒரு ஆள் வந்து அந்த பிஜேபியோட போய் நீ சேர்றேனாக்கா அப்போது அந்த நேரத்தில் தான் உன்னை அடிக்க வேண்டிய அவசியம் இருக்கே தவிர அதுக்கு முன்னாடி ஒன்று அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் இலக்கு என் மக்களை காப்பாற்றுவது. தம்பி இவனை கொல்ல வரான் ஒருத்தன், நான் அவனை தடுக்கிற வேலையை பார்ப்பேனா? இதுக்கு முன்னாடி எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு தப்பு பண்ணுற ஒருத்தன் ஓரமாக உட்காந்துருக்கான், நான் அவனை போய் தடுப்பேனா? ஃபஸ்ட்டு இவனை தான் தடுக்கணும்.
ம்.
இந்த அரசியல் பொறுத்தில் அவர்களுக்கு இருக்கணும். நீங்கள் வந்து சவுக்கு அவர்கள் இந்த விஷயத்தை ஏன் சொல்கிறாரு, எந்த அஜெண்டா பேஸில் சொல்கிறாருன்னு நமக்கு ரொம்ப தெளிவாக பார்க்கக்கூடிய மக்களுக்கு புரியும்.